அன்பு உறவுகளே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கம்பம் பள்ளத்தாக்கு. இந்த கம்பம் பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய இந்த நிலம் விவசாய நிலம், அதை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் உறவுகளே, இப்போ இது என்ன அப்படின்னா கம்பு போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதில் என்ன போட்டிருந்தாங்கன்னா சோளம் போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு தடவை பயிர் எடுப்பாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ தூரம் எத்தனை ஏக்கரில் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு சாகுபடி செய்கிறாங்க விவசாய நண்பர்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த மண்ணில் கிடைக்கக்கூடிய எதாக இருந்தாலுமே அது மனிதனுக்கு பயன்படக்கூடிய ஒரு பொக்கிஷமாக தான் இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் மண்ணில் எதை கொடுக்குறீங்களோ மண் அது வந்து உங்களுக்கு திரும்ப தங்கமாக கொடுக்கும். இதுதான் உண்மை. இது வந்து ஒவ்வொரு விவசாயிக்கும் தெரியும், ஒவ்வொரு இது இயற்கையை நேசிக்கக்கூடிய நண்பர்களுக்கும் தெரியும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சோளம் கம்பு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இதே மாதிரி கம்பு அடிவாரத்தில் போனீங்கன்னா அங்கே சோளம் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல சோளம், ஒரு சில இடத்துல கம்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே இந்த வீடியோவில் பாருங்கள் நண்பர்களே, உறவுகளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கம்பம் பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய எங்கள் இயற்கை வளம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது வந்து கிளி சாப்பிடும், சின்ன சின்ன பறவைகள்லாம் சாப்பிடும், சில மனித நம்மளும் சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாகவும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இது இப்படி எடுத்து விட்டோன்னா அதோட இது தெரியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் உறவுகளே.